Welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன். இந்த வீக்கெண்டானா எனக்கு ஜிங்கலாலா, வீக்கெண்டானா எனக்கு ஜிங்கலாலான்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட அடிக்கடி சொல்லுவேன் தெரியுமா? அது இதுதாங்க அந்த ஜிங்கலாலாக்கு காரணம். வீக்கெண்ட் ஆனாதாங்க நம்மளோட கார்டனை பொறுமையாக யாரோட ஒரு சல்லியமும் இல்லாமல் நம்மளே நம்மன்னு வேலை பார்க்க முடியும். ஸோ இதுதான் நம்ம வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு லோடு உரம் வாங்கி வாசலில் வெளியில் ரோடு ஓரமாக கொட்டு வச்சுருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே பக்கத்தில் யாரும் இல்லை, காலி ஃப்ளாட்டுன்றதுனால அதில் ஒரு ஓரமாக கொட்டி வச்சுருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நல்லா காஞ்சிரும் பார்த்தீங்களா, காஞ்சதுக்கப்புறம் நம்ம உள்ளே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். அதில் கொஞ்சம் மேலாக்க காஞ்சதெல்லாம் நான் ஒரு 3 டப்பு ஃபுல்லாக உள்ளே எடுத்துக்கிட்டேங்க. இது எதுக்காக எடுத்திருக்கேன்னா, எல்லாருக்குமே சாணி உரம் போடும்போது ஒரு புழு ஒன்று பார்த்துருப்பீங்க. நம்ம மண்ணை நோண்டுனோன்னா ஒரு பெருசாக மொழு மொழு கொழு கொழுன்னுட்டு ஒரு புழு ஒன்று இருக்கும். அது ஏன் அப்படின்னா, இந்த சாணி உரம் போடுற நம்ம எல்லாருக்குமே மண்ணில் வந்து அந்த புழு இருக்குங்க. அந்த புழு நம்மளை கூட கடிக்கும், ரெண்டாவது நம்ம செடிகளையும் கடித்து போட்டுரும். ஸோ அந்த புழு வராமல் இருக்கிறதுக்காக தாங்க இப்போ நம்ம ஒரு உரம் கொடுக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா எல்லா ஆர்கானிக் உரம் ஷாப்லேயும் கிடைக்கிது. பார்த்துக்கோங்க. மெட்டோரைசியம் அசினோஃபிலியான்னு சொல்லிட்டு இந்த உரம் விற்கிதுங்க. இது 1 லிட்டரு. நீங்கள் என்கிட்ட அதாவது ஒரு லோடு சாணி உரத்துக்கு 1 லிட்டர் போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் 1 லிட்டர் நான் வாங்கியிருக்கிறேன். என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, அந்த ஒரு லோடு சாணி உரத்துக்கும் 100 லிட்டர் தண்ணியில் இதை கலந்து மேலாக்க தெளித்து ஊற்றி பெரட்டி பெரட்டி தெளிக்க சொன்னாங்க. அவ்வளோ பெரிய அவ்வளோ ஒரு லாரி உரத்துலேயும் நம்மளால் இதை தெளித்து பெரட்ட முடியாதுன்றதுக்காக நான் எனக்கு தேவையானதை மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக உரம் நல்லா காயட்டோன்னுட்டு காய விட்டுட்டு, காஞ்ச உரத்தை கொஞ்சம் 3 டப்பு ஃபுல்லாக எடுத்துட்டு இந்த மெட்டோரைசியம் அசினோஃபிலியாவை வந்து ஒரு 1/4 கப்பு எடுத்து ஒரு என்ன 10 லிட்டர் தண்ணி பக்கெட்டில் கலந்து நான் வந்து இதை இந்த 3 டப்புக்குமே பிரித்து தெளிக்கிறேங்க. இதை தெளித்து ஒரு 3 நாள் 4 நாள் வச்சுட்டு, அதாவது தெளிச்சுன்னா அது கொஞ்சம் அந்த மேலாக்க அந்த உரம் வந்து நனையணுங்க. ஸோ அந்த மாதிரி ஊற்றி அந்த உரத்தை நனைய வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடணும். இதுக்குள்ளே சீல் மாதிரி இருந்துச்சு. அந்த சீலை ஒரு குட்டியாக ஓட்டை போட்டு அதில் ஒரு அரை கப்பு இந்த ஜூஸ் கப்புக்கு எடுத்துக்கிட்டேன். அதை 10 லிட்டர் தண்ணியில் நான் கலந்துக்கிட்டேங்க. இந்த தண்ணியை கலந்த தண்ணியை தான் நம்ம இந்த காஞ்ச சாணி உரம் இருக்கு இல்லையா, அதை நம்ம இப்போ நீங்கள் கடையிலேருந்து வாங்குகிற சாணி உரத்துக்கும் இதே மாதிரியே தான் பண்ணணும். ஒரு லிட்டர் நான் வாங்கியிருக்கேன். 50 ml 100 mlலாம் இது கிடைக்குதுங்க. நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். பயோ ஃபெர்டிலைசர் விற்கிற கடைகள் எல்லாத்துலேயுமே இது கிடைக்கும். ஆன்லைன்லேயும் கிடைக்குங்க. உயிர் அந்த ஆர்கானிக் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி நான் தண்ணியில் கலந்து இதை அந்த சாணி உரம்லாம் ஈரமாகிற அளவுக்கு நான் இதை மேலாக்க ஊற்றிட்டு இதை என்ன பண்ணிடணும்னா ஒரு 3 டேஸ் அப்படியே நம்ம மூடி வச்சிடணுங்க. மூடி வச்சிட்டோன்னா நமக்கு அந்த இந்த மருந்து வந்து நல்லா ஊறிடும். இந்த வேப்ப இலை நம்ம கிரவுண்டில் இருந்ததை எடுத்து பெருக்கி ஓரமாக வாரி வச்சு வேப்பலையும் போட்டு வச்சுருக்கிறேன் நான். சரி, ஃபங்கஸ் எதுவும் வராமல் இருக்கும்ன்றதுக்காக. அதனால் நீங்களும் இதே மாதிரி சின்னதாக வாங்கி கொஞ்சமாக நம்ம என்ன மாடி தோட்டம் பண்ணுறவங்களாம் கொஞ்சமாக தான் வச்சுருப்போம். அதனால் நீங்கள் 50 ml 100 mlலாம் வாங்கி நீங்கள் வந்து இதில் இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். பண்ணி இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு 3 நாள் 4 நாள் கழிச்சுட்டு இதை வந்து நம்ம எடுத்து நல்லா தூளாக்கிக்கணுங்க. இதை எப்படி சொல்கிறது, பொடி பொடியாக நம்ம ஒரு சுற்றி வச்சு அப்போவே தெரியும் நம்ம கொட்டினா இதில் புழுவோ பூச்சோ எதுவுமே இருக்காது. நல்லா இந்த மாதிரி கொட்டி ஒரு சுற்றி வச்சு இதை நம்ம என்ன பண்ணியிருக்கணும், தூள் மாதிரி பண்ணிக்கணுங்க. பார்த்திங்கன்னா இதில் தூள் மாதிரி பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா டப்பு டப்பா தனித்தனியாக போட்டதுனால தனித்தனியாகவே தூள் மாதிரி பண்ணி இதில் வேப்பம் புண்ணாக்கு, ட்ரைகோட்ரமா வருடி, அப்புறம் சூடோமோனாஸ் கிடைக்கல, அதனால் அசோஸ்பரிலம் இதெல்லாம் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு கைப்பிடி மாதிரி அப்படியே இந்த நம்ம கலவைக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நான் போட்டு இதை இது பண்ணி வச்சுருக்கிறேங்க. ஆனால் உயிர் உரம்லாம் நம்ம கொடுத்த உடனே 2 நாளில் இதை யூஸ் பண்ணி வச்சிடணும். அசோஸ்பரிலம் சூடோமோனாஸ் எல்லாம் போட்டு ஒரு 3 நாளுக்கு மேலே நம்ம வச்சிட்டோன்னா அதோட வீரியத்தன்மை குறைஞ்சிருங்க. அதனால் ஒரு 3 நாள் அப்படியே சும்மா வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து செடிகளுக்கு கொடுக்கறது நல்லது. ஓகேவா? இதுதாங்க வீக்கெண்ட் ஆனாலே எனக்கு ஒரு சந்தோஷம். இந்த மாதிரி வேலைகளெல்லாம் ரிலாக்ஸாக உட்காந்து செய்யலாம், டென்ஷன் இல்லாமல் செய்யலாம். ஸோ இப்போது நான் இதில் இருக்க கட்டிகள் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். பாருங்கள், இதுதான் வேப்பம் புண்ணாக்கு, இது வந்து அசோஸ்பரிலம், அப்புறம் இது வந்து வெரிடி. ஸோ இதே மாதிரி பயோ எல்லா ஃபெர்டிலைசர் ஷாப்லேயுமே கிடைக்கும். நம்ம கார்டன் பண்ணுறவங்க எல்லாருக்குமே இந்த பயோ உயிர் உரங்கள் என்னன்றது தெரியும். அதனால் இதை கூடவே கடலை புண்ணாக்கு இருக்கிறவங்க கடலை புண்ணாக்கு சேர்த்துக்கோங்க, வேப்பம் புண்ணாக்கும் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ எல்லாமே நல்லா நுணுக்கியாச்சுங்க. ஓரளவுக்கு பவுடர் ஃபார்முக்கு வந்துருச்சு இந்த உரங்களெல்லாம். இதில் வந்து இப்போது நம்ம என்ன பண்ணலாம், இந்த உரங்களெல்லாம் கலந்துக்கலாம். வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, அப்புறம் அசோஸ்பர்லம். பாருங்கள், இந்த சாணியில் இருக்கிற இந்த கல், கயறு, ஒயரு, மாடு சாப்பிட்டா அவ்வளோத்தையும் நம்ம தனியாக பிரித்து எடுத்துடலாம். இதெல்லாம் ஒரு வேலையான்னு கேட்காதீங்க, இதுதாங்க வேலை, இதுதான் சூப்பர் வேலை என்னை பொறுத்த வரைக்கும். வீக்கெண்டானால் ஏன்னா காய்கறி பறித்து சாப்பிட்ற நம்ம கொஞ்சம் கஷ்டமும் படணும் இல்லையா? அதுதான் எப்படி சொல்கிறது, நகை நனையாமல் நத்தையெல்லாம் எடுக்க முடியாதுங்க. அதனால் ஸோ அறுவடை நல்லா பண்ணணுன்னா இந்த மாதிரி சில விஷயங்கள் செஞ்சு தான் ஆகணும். நம்ம என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது இதில் ட்ரைகோட்ரமா வெரடி, இப்போ அசோஸ்பரிலம், அது அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடலை புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு எல்லாமே போட்டுட்டு இதை எல்லாமே மண்வெட்டி வச்சு நம்ம ஒரு கலர் கலரிட்டு இதை என்ன பண்ணுறோம், திருப்பி அதே டப்புலேயே வாரி ஒரு 2 நாளைக்கு அப்படியே வச்சிடுறோங்க. ஒரு ஓரமாக நிழலாக வச்சுட்டோன்னா 3வது நாள்லேருந்து இதை நம்ம எடுத்து யூஸ் பண்ணலாம். கொக்கோ பாருங்கள், பாவம் வெளியில் செம வெயில், அதனால் வீட்டுக்குள்ளேயே கொஞ்சம் அந்த இடத்துல கொஞ்சோண்டு இடம் தான். ஸோ பரவாயில்ல, கொஞ்சம் நேரம் வந்து உட்காரட்டோன்ட்டு ஜாலியாக வந்து அவரும் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்ருக்காரு. பாருங்கள் எப்படி பொல பொலன்னு இந்த உரம் பாருங்கள், பொல பொலன்னு இருக்குது. ஸோ இதை நீங்கள் இதே மாதிரி இந்த உரத்தை வந்து நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு இந்த அசோஸ்பைரில்லம் சூடோமோனாஸ் எல்லாம் சேர்க்காமலே நீங்கள் ஒரு கோணியில் போட்டு கூட கட்டி வச்சிடலாங்க காய வச்சு. என்னைக்கு நீங்கள் வந்து செடிகளுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அன்னைக்கு நீங்கள் இந்த உயிர் உரங்களையும் சேர்த்துட்டு பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அந்த வண்டு அதுக்கப்புறம் வராது. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. இந்த பயனுள்ள தகவல் உங்களுக்கும் யூஸாக இருக்கும். ஸோ இந்த புழு தான் அது. இந்த புழு நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த புழுவை கம்ப்ளீட்டாக நம்ம கொன்னுடலாம்.